வணக்கம் BakthiOli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம வீட்டுல முக்கியமா நிற- நிறைய பேர் வீட்டுல இருக்க வேண்டிய ஒரு பொருள், ஆனா எல்லாம் இருக்குன்னு நினைப்பாங்க, அது இருக்காது. வீட்டுல அந்த பொருள் இல்லைன்னு தான் அர்த்தம். எது இருக்குது அப்படின்னா ஒரு கண்ணாடி. கண்ணாடி எல்லாரும் எங்க வீட்டுல இருக்கு, உங்க வீட்டுல இருக்கு அப்படி இப்படிம்பாங்க. எதை வச்சு சொல்லுவீங்கன்னா, உங்க வீட்டில் அதாவது பீரோல இருக்கிற கண்ணாடியை வந்து இருக்குதுன்னு நினைச்சு நீங்க சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. எங்க வீட்டுல அது நிலைக்கண்ணாடி, நிலக்கண்ணாடி அப்படிம்போம். நிலக்கண்ணாடினா நம்ம வீட்டில் நிலைத்து இருக்கக்கூடிய கண்ணாடி. கண்ணாடி வந்து நம்மளுக்கு லட்சுமி அம்சமாக தான் நம்ம சொல்வோம். நம்மளுடைய முகத்தை அழகா அப்படியே படம் முடிச்சு காமிக்கும். நம்ம அந்த கண்ணாடியை யார் அடிக்கடி பாக்குறாங்களோ அவங்க முகத்தினுடைய அழகு கூடிக்கிட்டே போகும். அவங்க வந்து கண்ணாடியை பாக்குறவங்களுக்கு யார் வந்து கண்ணாடி அதிகமா பாக்குறாங்களோ தன்னை ரொம்ப கேர் பண்ணிக்கிறவங்களா இருப்பாங்க. தன்னை வந்து மத்தவங்களும் கேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ இந்த மாதிரி அவ்வளவு நிலைக்கண்ணாடி வந்து அவ்வளவு முக்கியமானது. அது சில வீட்டுல பாத்தீங்கன்னா நிலக்கண்ணாடி எப்படி இருக்குதுன்னா, பீரோல வச்சுக்கிட்டு அந்த நிலக்கண்ணாடி தான் எங்க வீட்டு கண்ணாடின்னு சொல்லுவாங்க. இந்த பீரோலில் வைக்கும் கண்ணாடி வந்து மூவ் ஆகக்கூடிய கண்ணாடி. அங்க இங்கேயும் ஒரு இடத்துல நிக்காது. நீங்க பீரோ கதவை திறக்கும் போது ஒரு இடத்துக்கு வரும், அப்படி மூவ் ஆகக்கூடாது. கண்ணாடி வந்து அலைபாயக்கூடாது, மகாலட்சுமியை அல்லல் படக்கூடாது அப்படிங்கிறது. அதனால கதவு, அதாவது பீரோலில் கண்ணாடி வைத்து பார்ப்பது மனம் வந்து ரொம்ப அல்லல் படுத்தக்கூடிய மனமாக இருக்கும் அப்படிங்கிறதாக இருக்கும். அதனால கண்ணாடியை பீரோல வச்சு இதுதான் என்னுடைய நிலக்கண்ணாடி அப்படின்னா உங்களுடைய நிலக்கண்ணாடி அது இல்லை. அப்படி இருக்கிற வீட்டில் பெண்கள் அலைபாயும் மனதுடையவர். பீரோல கண்ணாடி வைத்து அதை பார்க்கும் பெண்கள், அதை பார்த்து தன்னை மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்க பெண்கள் அலைபாயும் மனதுடைய பெண்ணாக இருப்பாள். தன் மனதை தன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருப்பாள். இந்த மாதிரி கண்ணாடி வைக்கிறத விட, அதாவது நிலைக்கண்ணாடிங்கிற நம்ம சோத்துல மாட்டி அது எப்பவுமே ஸ்ட்ராங்கா நிலைச்சு ஒரு இடத்துல நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த கண்ணாடியை பார்க்கும்போது உங்களுக்கு அதோடைய அதுதான் நிலைக்கண்ணாடி, அதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதுதான் நம்ம வீட்டில் வந்து லட்சுமியை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால வீடில் வந்து எல்லார் வீட்டிலும் நிலக்கண்ணாடி மிக மிக அவசியம். அது எல்லார் வீட்டிலும் வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும். இந்த நான் இங்க வச்ச பீரோல வச்சேன், ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல வச்சிருக்கேன், ட்ரெஸ்ஸிங் டேபிள டேபிள வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணா அதுவும் மூவ்மெண்ட் ஆகக்கூடியது. அப்ப அந்த வீட்டு பெண்கள் வந்து என்னன்னா அடிக்கடி வெளியில டிராவல் பண்ணக்கூடிய பெண்ணாக இருப்பாள், வீட்டில் தங்க முடியாது அப்படிங்கறத அர்த்தம். அதனால நிலக்கண்ணாடியோ நிலக்கண்ணாடி பி நம்ம வந்து அப்படி நிரந்தரமா நிக்கிற மாதிரி ஒரு கண்ணாடியை நீங்க வச்சுட்டு அதை பார்க்கும் தன்மையை எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மனது ஒரு இடத்தில் ஃபோக்கஸ் பண்ணி உட்கார்ந்து இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால கண்ணாடி வீட்டில் மிக அதி முக்கியமான ஒன்று. அது உங்க வீட்டில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடத்தை கொடுக்க கொடுக்கக்கூடியது, எல்லாத்தையும் ரெட்டிப்பாக்கி கொடுக்கக்கூடியது. அந்த கண்ணாடியை உங்க வீட்டிலுடைய பெட்ரூமில் வைத்தால் அது உங்க வீட்டிலுடைய ஃபுல் எல்லாத்தையுமே வெளியே காமிச்சு கொடுத்துரும். அதனால கண்ணாடியை வந்து எந்த இடத்துல வைக்கீங்களோ அதோடைய சீக்கிரட்டை ஃபுல்லா வெளியாக்கி விட்டுரும். அதனால கண்ணாடியை நீங்க எங்க தோஷம் அதிகமாக இருக்குதோ, எங்க நெகட்டிவ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல கண்ணாடியை பொருத்துனீங்கன்னா உங்களுக்கு அங்க தோஷங்கள் நிவர்த்தி ஆயும், நிவர்த்தி ஆகி நல்ல பவர்ஃபுல் ஆகும். அதனாலதான் நான் சொல்வேன், டாய்லெட்ல வைக்கலாம். டாய்லெட்ல வந்து நிறைய கேதுடைய தன்மை வெளியேற்றிக்கிட்டே இருப்பீங்க. அது அந்த வெளியேற்றும் போது இந்த கண்ணாடி வந்து உங்களை ரொம்ப பவர்ஃபுல்லா ஆக்கிவிடும். அதனால டாய்லெட் பாத்ரூம்ல உங்களுக்கு கண்ணாடி வைப்பது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. சரி, இந்த கண்ணாடி வந்து ரொம்ப வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு ரொம்ப முக்கியமானது. அதே போல் இன்னொரு பொருள் ரொம்ப முக்கியமானது, நம்ம வீட்டில் நாளி அல்லது படி அப்படிம்பாங்க. இந்த நாளி அல்லது படியை வந்து நம்ம வீட்டுல வச்சு வலி வச்சிருந்தால் அந்த வீடு வந்து செழிப்பு. அதாவது நாளி படிங்கிறத அளந்து போடணும். எதை எடுத்தாலும் என்ன உண்ணும் உணவும் சரி, நம்ம வந்து எதனாலும் அன்பாக இருந்தால் அளவோட கொடுக்கணும், அளவோட பகிரணும். அதீத அன்பு நம்மளை வெறும் துக்கத்துக்கும் சோகத்துக்கும் ஆளாக்கி விடும். அதனால அளந்துதான், அளந்து போடு, எதுவா இருந்தாலும் அளந்து போடு அப்படிம்பாங்க. அது போலதான், அதாவது நம்ம அமிர்தம் நம்ம வீட்டுல வச்சிருந்தா அமிர்தம் கூட அளவுக்கு மீறினா நஞ்சாக மாறிடும். அதனாலதான் அமிர்தமாக இருந்தாலும் அளவோட தான் நம்ம சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் எதை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அளவோட தான் இருக்கணும், அளவோட தான் செயலாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் அளவு அப்படிங்கிறது முக்கியம். அந்த அளவு திருப்பதி பெருமாளுக்கு அளவெடுத்து போடுவாங்க படி. அவர் அவர் படி கணக்கு அளந்து போடும்போது கடன் தொல்லை நீங்கும் அப்படிங்கிறது தான். அப்ப நம்ம வீட்டில் படிகள் அல்லது நாளி அதெல்லாம் வச்சிருந்து அளந்து உங்க நவ உங்களுடைய இப்ப அரிசி எடுக்கிறீங்கன்னா அதை அளவெடுத்து அளந்து தான் போடணும். சும்மா கை குத்த நான் ரெண்டு குத்து அரிசி போடுறேன் அப்படின்னு சொல்லி தினமும் ரெண்டு குத்து அரிசியில நான் சமைச்சிருவேன் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. ஒரு படி அரிசி இன்னைக்கு சமையல், ஒரு நாளி சமையல் அப்படிங்கிற மாதிரி அளந்து அளந்து எடுத்து எடுத்து தான் போடுவோம். அதே மாதிரி நூறு பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு பருப்புக்குள்ள நூறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு ம ஒரு நாளி எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த நூறு பருப்பு போட்டு தினமும் நூறு பருப்பு வச்சு சாம்பார் வை அப்படின்னு சொல்லிட்டு அளந்து அளந்து செய்யக்கூடியதாக இருக்கும். இப்ப நிறைய பேர் இந்த அளவை வந்து ரொம்ப மிஸ் ஆகுது. யாரும் வந்து ஒரு இந்த ஒரு கப்புக்கு போடுங்க ஒரு அப்படிதான் சொல்றாங்க. வந்து இந்த படி நாளி இதெல்லாமே நம்ம வீட்டினுடைய மிக செல்வத்தின் அளவீடுகள், நம்மளுடைய வரவை கணக்கிடக்கூடிய அளவீடுகள் அப்படிங்கிறது. அந்த அளவீடுகள் நம்ம வீட்டுல என்னதாயிடுச்சு, குறைஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம செலவின் அளவுகளும் தெரிவதில்லை, வரவின் அளவும் தெரிவதில்லை. யாரும் கணக்கு எழுவதே கிடையாது. கணக்கு எழுதல் அவ்வளவு பெரிய முக்கியம். அந்த காலத்து கணக்கு பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு எழுதுறதுக்குன்னு ஒரு இது உண்டு. நம்ம வந்து அவங்க இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் யார் அதிகமா கணக்கு எழுதுறாங்கன்னா பெரிய பணக்காரங்க. இன்கம் டேக்ஸ் பிரச்சனைக்காக கணக்கு எழுதுவாங்க. அந்த கணக்கு எழுத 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 அவங்களுக்கு வருமானம் கூடிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய வரவினுடைய கணக்கும் செலவின் கணமும் கணக்கும் எப்பவுமே நம்ம எழுதும் பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பங்கும் போது நம்ம செல்வ நிலைய அளவையும் நமக்கு கரெக்டா கணிக்க தெரியும். இது வந்து எல்லாமே அளவீடுகளுக்காக. இதுக்கு முதல் குறியீடே நம்ம படியும் நாளியும் தான். இந்த படி நாளி யாரு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விசேஷங்கள் நாள்களில் படி நாளி வந்து முக்கிய பங்கு இருக்கும். நாளியை வந்து நம்மளுடைய நிலவாசலில் வைத்து மருமகள் வரும்போது தட்டி விட்டு அப்படி வருவா. அதுதான் அவள் அளந்து எடுக்க வேண்டிய முதல் படி அப்படிங்கிறது தான் இங்க நமக்கு சொல்றது விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு விசேஷ முக்கியமான சுப நிகழ்ச்சிகளில் நாளியில் நெல் நிரப்பி வைத்து விளக்கு முன்னால் வைத்து வழிபாடு பண்ணுவது மிக விசேஷமாக இருக்கும். இந்த நாளி நெல் இதெல்லாம் வைத்து வழிபாடுவது இப்ப நம்மளுக்கு குறைஞ்சுக்கிட்டே போகுது. அதெல்லாம் நம்ம வந்து தவறு. முதல்ல நாடி நாளி வைத்து வழிபாடு பண்ணுவதில் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஒரு நாளி எடுத்துக்கோங்க, அதுல பச்சரிசி நிரப்பி வச்சு விளக்கு முன்னால் வச்சு தினமும் விளக்கேத்திக்கிட்டே இருங்க. அது அவ்வளவு பெரிய சக்தியை கொடுக்கக்கூடியது. அன்னபூர்ணி தாய் முக முழு அனுக்கிரகம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதையுமே கணக்கு பார்த்து செய்யக்கூடிய திறனும் அதிகரிக்கும். ஆனால் நாளியை வைத்து வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பான ஒன்று, நம்ம மூதாதிகள் பின்பற்றிய ஒன்று. இந்த ரெண்டும் வந்து வீட்டுல வந்து அத்வ அத்தியாவசியமான ஒரு பொருள். அதாவது மகாலட்சுமி முக்கியம், திருப்பதி பெருமாளுக்கு அளவு எடுக்கிற நாளியும் படியும் முக்கியம். இந்த ரெண்டுமே நம்மளுக்கு வந்து கண்ணாடி நாளி இது ரெண்டும் யார் வீட்டில் நல்லா கரெக்டா பயன்பாட்டில் இருக்குதோ அந்த வீட்டுல செல்வ நிலை அழிவுக்கு காரணமே அழிவே வராது. அவங்க வந்து எல்லாமே அளந்தெடுத்து கரெக்டா யாருக்கு என்ன கொடுக்கணும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு யாருடைய இழிச்சொல்லையும் வாங்க மாட்டாங்க. அவ்வளவு பவர்ஃபுல்லா அந்த வீட்டை வந்து ரன் பண்ணுவாங்க. அதனால நிலக்கண்ணாடியும் நாளியும் வைத்து வழிபாடுகள் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். அதை எடுத்து வழிபாடு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.